தொடர்ந்து ரோஜா செடியில் கொத்து கொத்தா நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு மாதத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு கால்சியம் ரிச் ஃபர்டிலைசர் பயன்படுத்துங்க. கால்சியம் ரிச் ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுனால நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறது மட்டும் இல்லாமல் வேரோட வளர்ச்சி நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். ரோஜா செடியோட தண்டுகளோட வளர்ச்சி ரொம்பவே வேகமாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். எப்போதுமே செடி நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், மண்ணில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்தை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மாதத்துக்கு ஒரு முறையாவது ஏதாவது ஒரு கால்சியம் ரிச் ஃபர்டிலைசர் ரோஜா செடிக்கு பயன்படுத்தணும். கால்சியம் ரிச் ஃபர்டிலைசர்னு சொன்னாலே நம்மளோட ஞாபகத்துக்கு வரக்கூடியது முட்டையோட பவுடர், இல்லை அப்படின்னா போன் மீல். இது ரெண்டுமே இல்லாமல் இதுக்கு பதிலாக வேறு ஏதாவது பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்க அப்படின்னா கால்சியம் மாத்திரைகளை நம்ம பயன்படுத்தலாம். ரோஜா செடிக்கு கால்சியம் மாத்திரைகள் பயன்படுத்தும் போது நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், காலை நேரத்தில் இல்லை அப்படின்னா மாலை நேரத்தில் பயன்படுத்துங்க. வெயில் அதிகமாக இருக்கும்போது எப்போதுமே பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி மாத்திரைகள் பயன்படுத்துனதுக்கப்புறம் நல்லா நிறைய தண்ணி ஊற்றி விடுங்க. ஒரு மாத்திரை நுணுக்கி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய செடி அப்படின்னா 2 செடிக்கு பயன்படுத்துங்க.